அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க நான்கு மதுஹபினுடைய பிரபலியமான நான்கு மதுஹபினுடைய ஒரு இமாம். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி இல்மிலே அறிவில் தேர்ச்சி பெற்ற ஒரு இமாம். அல்ஹம்துலில்லாஹ், இவர்கள் பல கிதாபுகளை எழுதியிருக்கிறாங்க. இவங்களை கொண்டு எவ்வளோ மக்கள் பின்பற்றுறாங்க. இவங்களுடைய அந்த நடைமுறை, இவங்களுடைய அந்த மார்க்க சட்டத்திட்டங்களை தொகுத்த அந்த விஷயங்களை எவ்வளோ மக்கள் பின்பற்றுறாங்க. எல்லாமே ஹதீஸும் குரானுக்கும் உட்பட்டது. ஆக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலி மிக முக்கியமான ஒரு இமாம். அல்ஹம்துலில்லாஹ், இவர்கள் அல்லாஹு தாலா பாருங்கள் எவ்வளோ கிதாபுகளை எழுதியிருக்கிறாங்க, இந்த உம்மத்துக்கு பல சேவைகளை செஞ்சுருக்கிறாங்க. இவங்க அல்லாஹு தாலா இயற்கையான மரணம் எழுதுறாங்க. இவங்களுடைய மரணத்துக்கு பிறகு இவர்களுடைய சீடர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துடைய மாணவர்கள், அவங்களுடைய முஹிப்பீன்கள், அவங்கள ஒரு மனிதர் வந்து என்ன செய்கிறாருன்னா கனவுல பார்க்குறார். இப்போ கனவுல பார்க்கும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹிட்ட அந்த மனிதரை கேட்குறாரு, இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலி அவர்களே, அல்லாஹ் தங்களோடு எப்படி நடந்து கொண்டான்? இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி சொன்னாங்க, அல்லாஹ் என்னை அவனுடைய கருணையை கொண்டு அவனுடைய ரஹமத்தை கொண்டு என்னை மன்னித்து விட்டான். இப்போ இவங்க ஆர்வத்தை அந்த அதாவது எந்த அமலின் மூலமாக அல்லாஹ் உங்களை மன்னிச்சான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஆசைப்பட்டு, எதன் காரணமாக, எந்த அமலின் காரணமாக அல்லாஹ் உங்களை மன்னித்தான்னு சொல்லி அந்த நபர் கேட்குறாங்க. அப்போ இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நான் வந்து அதாவது ரெண்டு விதமான ரிவாயத்து இருக்குது, அறிவிப்பு ரெண்டுமே சஹீஹானத்தான். இந்த சம்பவங்கள் வந்து அல்லாமா சஹாவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அல் கவுலுல் பதிய என்ற கிதாபில் அவங்க இந்த சம்பவத்தை பதிவு செய்கிறாங்க. ஆக ரெண்டு விதமான அறிவிப்பு. ஒன்று சொன்னாங்க இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அவங்களுடைய கித்தாப் ரிசாலான்னு சொல்லி ஒரு கித்தாப் இருக்குது, அதில் ஒரு சலவாத்து எழுதியிருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் குல்லமா தகரஹு ஸாகிரூன் வகஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன் என்ற இந்த சலவாத். இந்த சலவாத்தினுடைய பொருட்டால் அல்லாஹ் என்னை மன்னித்தான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம்.
இந்த சலவாத்தின் பொருட்டால் அல்லாஹ் என்னை மன்னிச்சான். இன்னொரு அறிவிப்பின்படி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய இரவு, வியாழன் மாலை, வெள்ளி இரவு, ஜும்மாவுடைய ஜுமைராத், ஜும்மாவுடைய இரவுல ஐந்து விதமான சலவாத்துகளை ஓதிக்கொண்டு வந்தேன். இந்த ஐந்து விதமான சலவாத்தின் பொருட்டால் அல்லாஹ் என்னை மன்னித்தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் பி அததி மன் ஸல்லா அலை வஸல்லி அலா முஹம்மதின் பி அததி மல்லம் யுஸல்லி அலை வஸல்லி அலா முஹம்மதின் கமா அமர்த பிஸ்ஸலாத்தி அலை வஸல்லி அலா முஹம்மதின் கமா துஹிப்பு ஐ யுஸல்லா அலை வஸல்லி அலா முஹம்மதின் கமா யம்பகி ஐ யுஸல்லா அலை. இதுக்கு துரூதே ஹம்சா. இந்த ஐந்து வரிகளை கொண்ட இந்த சலவாத்தை இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை மஹரிபுக்கு பிறகு அந்த வெள்ளிக்கிழமை இரவில் ஓதக்கூடிய வழமை உள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த அமலின் பொருட்டால் அல்லாஹ் என்னை மன்னித்தான் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. அப்போ இந்த சலவாத்துகளை ஓதுவதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் பரக்கத்துகள், கஷ்டங்கள் தூரமாகும், அல்லாஹினுடைய மன்னிப்பை பெறுவதற்கு காரணமாக இருக்கும். இப்போ வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அமல்கள் செய்வோம், எந்த அமலை அல்லாஹ் கபூல் செஞ்சுப்பான்னு சொல்ல முடியாது. அதனால தான் ஒவ்வொரு அமலை செஞ்சதுக்கு பிறகு அல்லாஹ் இந்த அமலை என்னிடமிருந்து நீ ஏற்றுக்கொள், அல்லாஹும்ம தகப்பல் மின்னி ரப்பனா தகப்பல் மின்னா, அல்லாஹ்ட்ட கபூலியத்தை கேட்கணும். நம்ம தஹஜ்ஜத் தொழுதுருப்போம், குர்ஆனும் ஓதியிருப்போம், அதிகமாக நோன்பு வச்சுருப்போம். ஆனால் ஒரு ஏழைக்கு வயிறார அவருடைய அந்த பசி தீர்வதற்காக வேண்டி ஒரு பொட்டலம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்போம். அது கிடச்சோடனே அந்த ஏழை என்ன பண்ணுவார், பசியில் சந்தோஷத்தை மிகுதியால் தாங்க முடியல அவருக்கு, நம்ம பசி தீர்க்க உணவு கிடச்சிதுன்னு சொல்லி நமக்காக அவர் துவா செய்வார். எந்த செயல் அல்லாஹ் பிடிச்சி போயிடும். இது உதாரணத்தை நான் சொல்கிறேன். அப்போ எந்த செயல் அல்லாஹ் விரும்புவான்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் ஏற்றுப்பான், எந்த இந்த செயலை ஏற்றுப்பாங்க, இந்த செயலை ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த எல்லா நல்ல அமல்களையும் சரி அல்லாஹ்ட்ட கபூலியத்துக்காக துவா செய்யணும். அதனால தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹ்கீரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ.
நன்மையான காரியங்களில் எதையுமே நீங்கள் அற்பமாக லேசாக கருதாதீங்க. அது எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல் இமாத்தத்துல் அதா அனி தொரீக், பாதையில் கிடக்கக்கூடிய பொருளை தூக்கி அகற்றும். தபஸ்ஸுமுக ஃபி வஜ்ஹி அஹீக லக சதகா, ஒரு சகோதரனுடைய முகத்தை பார்த்து நம்ம பொன்முறுவலாக சிரிக்கிறோம், இதை கூட லேசாக கருதக்கூடாது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு முறை இது. நன்மையான காரியம் அது எதுவாகினும் சரி, அனைத்தையும் மட்டமாக அற்பமாக கருதக்கூடாது. அமல்களை செய்யணும். அந்த அமலின் மூலம் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். யக்கீன், மன உறுதி வேணும். அல்லாஹ் இடத்துல கபூலியத்துக்காக அழுகணும், பெருமடிக்கக்கூடாது. நான் அது செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், பெருமை இல்லை. அல்லாஹ் இடத்துல கபூலியத்தாகுவதற்காக வேண்டி துஆக்களை செய்யணும். எனவே இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதி வந்த ஸலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் பி அததி மன் ஸல்லா அலை. எவ்வளோ அற்புதமான கருத்துக்கள் நிறைந்த ஒரு ஸலவாத்துன்னு சொன்னால், பி அததி, இந்த எண்ணிக்கை அளவு யாரெல்லாம் நீ நபியின் மீது ஸலவாத்து சொல்லு, மன் ஸல்லா அலை, யாரெல்லாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறாங்களோ அந்த எண்ணிக்கை அளவு. வசல்லி அலா முஹம்மதின் பி அததி மல்லம் யுஸல்லி அலை, யாரெல்லாம் நபி மேலே ஸலவாத்து சொல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த எண்ணிக்கை அளவு நபியின் மேலே நீ ஸலவாத்து சொல்லு. வசல்லி அலா முஹம்மதின் கமா அமர்த்த பி ஸலாத்தி அலை, எப்படி ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று நீ ஏவிருக்கிறாயோ அதுபோல ஸலவாத்து சொல். வசல்லி அலா முஹம்மதின் கமா துஹிப் ஐ சொல்ல அலை, எவ்வாறு ஸலவாத்து சொல்வது பிரியமானதோ உனக்கு அவ்வாறு நீ ஸலவாத்து சொல். வசல்லி அலா முஹம்மதின் கமா எம்பகி ஐ சொல்ல அலை, எப்படி ஸலவாத்து சொல்வது கடமையோ அவசியமோ அவ்வாறு ஸலவாத்து சொல்வாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் குல்லமா தக்கரஹு ஸாக்கிரூன், நினைப்பவர்கள் நினைவு கூறும் காலமெல்லாம், திக்ரு செய்யக்கூடியவர்கள் திக்ரு செய்யும் காலமெல்லாம் நீ நபியின் மீது ஸலவாத்து சொல். வசல்லி அலா முஹம்மதின் குல்லமா கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன், நபியை பற்றி மறந்து பொடுபோக்குதனமாக எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் அளவு நீ நபியின் மீது ஸலவாத்து சொல் என்ற கருத்து உட்பட்ட இந்த ஸலவாத்தை பேணுதலாக நாம் ஓதுவோமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலும் பரக்கத்து உண்டாகும். அல்லாஹினுடைய மக்ஃபிரத்தை பெறுவதற்கு காரணமாகும் இன்ஷா அல்லாஹ். அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன்.